Nilgiri மாவட்டம் முதுமலையில் தாய் யானையுடன் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த குட்டி யானை வனப்பகுதியில் இருந்த காலி மதுபாட்டிலை துதிக்கையால் எடுத்து அதனை சாப்பிட முயற்சிக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வனப்பகுதியில் பிளாஸ்டிக் மற்றும் மதுபாட்டில்களை வீசிச் செல்லும் சுற்றுலா பயணிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் யானை, சிறுத்தை, கரடி, மான்கள், புலிகள் உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் வசிக்கின்றன. இந்த வனவிலங்குகளை காண நாள்தோறும் முதுமலைக்கு சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் வனப்பகுதியில் விதிகளை மீறி வீசி செல்லும் பிளாஸ்டிக் பைகள், மது பாட்டில்கள் உள்ளிட்டவை வனவிலங்குகளுக்கு பேராபத்தை ஏற்படுத்தும் விதத்தில் உள்ளன. குறிப்பாக சாலையோரம் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் பாட்டில்களை வனத்துறையினர் அப்புறப்படுத்தினாலும் வனப்பகுதிகளுக்குள்ளும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் மற்றும் மது பாட்டில்களை சில சுற்றுலா பயணிகள் வீசி செல்வதால் அதை சாப்பிடும் வனவிலங்குகள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் முதுமலை வனப்பகுதிக்கு உட்பட்ட மசினக்குடி சாலையில் தாய் யானையுடன் மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த குட்டி யானை புற்களுக்கு இடையே இருந்த காலி மதுபாட்டிலை துதிக்கையால் எடுத்து சாப்பிட முயற்சித்தது. இதனை சில சுற்றுலா பயணிகள் வீடியோ பதிவு செய்த நிலையில் அது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே வனப்பகுதியில் வனவிலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் சுற்றுலா பயணிகள் வீசி செல்லும் பிளாஸ்டிக் மற்றும் மது பாட்டில்களை முழுமையாக அகற்ற வனத்துறை நடவடிக்கை எடுக்க இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முதுமலை புலிகள் காப்பகம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு வனப்பகுதியாக இருக்குது. இந்த வனப்பகுதிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வட மாநிலம், வெளி வெளிநாட்டிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய வனவிலங்குகளை கண்டு ரசிச்சுட்டு போகிறாங்க. அப்படி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்துட்டு பிளாஸ்டிக் பாட்டில்களையும் அதே மாதிரி மதுபான பாட்டில்களையும் அங்கங்கே வீசிட்டு போயிடுறாங்க. குட்டி யானை வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பில்லை சாப்பிட்ற சமயத்தில் ஒரு பீர் பாட்டிலையும் எடுத்து அதோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய காட்சிகளை நமக்கு நம்மளால் காண முடியுது. இது வந்துட்டு வனவிலங்குகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. வனத்துறையினர் வந்துட்டு மேலும் அதிகமான ரோந்து பணிகளை மேற்கொண்டு இவ்வாறான அத்துமீறல்களில் ஈடுபடக்கூடிய சுற்றுலா பயணிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கு.
சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் பிரதான சாலைகளில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபடுவதோடு மது பாட்டில்களை வீசி செல்லும் சுற்றுலா பயணிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
டூரிஸ்ட் ஆகட்டும் பொதுமக்கள் ஆகட்டும் எல்லாருமே வந்து வனவிலங்குகளை பாதுகாக்கவும் செய்யணும். அதே மாதிரி டூரிஸ்ட் அந்த ஏரியாவில் போகும்போது வந்துட்டு நேஷனல் ஹைவே ரோடுன்றதுனால கண்ட்ரோல் பண்ணி போகணும். அதே மாதிரி பாட்டிலையோ பிளாஸ்டிக்கோ எதுவும் போடாமல் இன்னும் அவேர்னஸ் ஜாஸ்தி இருக்கபடி பண்ணணும்.
மொபைலும் வந்து இன்னும் ஜாஸ்தி இது பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு ஃபைன் ஜாஸ்தி போடுற பட்சத்தில் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டை தவிர்க்கலாம்.
முதுமலை வனப்பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வரும் நிலையில் அவைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வனத்துறைக்கு உள்ளதால் உடனடியாக வனப்பகுதியில் இருக்கும் பிளாஸ்டிக் மற்றும் மதுபாட்டில்களை அகற்ற வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக உதகை செய்தியாளர் சிவக்குமார்.